திருச்சிற்றம்பலம். பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் அரவத்தால். பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம்கழுவுவார் தங்கள் மலம்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. கொங்கைகள் பொங்க கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்து பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எம் இனிய தோழியே, நாம் நீராடப் புகும் நீர்நிலையை ஒரு கணம் உற்று நோக்குவாய். பசிய காம்பினை உடைய கரிய குவளைகள் மலர்ந்துள்ளன. செந்தாமரை மொட்டுகள் வெளியே தலை நீட்டிக் கொண்டுள்ளன. அடிமட்டத்தில் சங்குகள் ஊர்ந்து செல்கின்றன. அரவங்கள் நெளிகின்றன. அழுக்கை போக்கிக் கொள்பவர் எல்லோரும் அப்பொய்கையை தேடி வருகின்றனர். ஆதலால் நமது பிராட்டியாகிய உமையம்மையைப் போலவும் நமது தலைவனாகிய சிவபெருமானைப் போலவும் இந்த நீர்நிலை காட்சியளிக்கின்றது. நமது கைகளில் அணிந்துள்ள சங்கு வளையல்கள் ஓசை எழுப்பிட, கால்களில் அணிந்துள்ள சிலம்புகள் ஆர்த்திட, நமது கொங்கைகள் பூரிப்பால் நிமிர்ந்திட, நாம் ஆடும் நீர் வளைந்து வளைந்து மேலே கிளம்ப இந்த அழகுமிகு பொய்கையில் நீராடி மகிழ்வோமாக.
எப்படி உமையவளும் மடுவும்? குவளை கண், தாமரை என்பது முகம், சங்கு வளையல்கள், அரவம் அணிகலன்கள். நீராட வருபவர் ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்களை கழுவிட அம்மையிடம் வரும் உயிர்கள். சரி, சிவனும் மடுவும் எப்படி? குவளை கரிய கழுத்து, தாமரை முகம், திருப்பி சங்கு வெந்நீரு, அரவம் அணிகலன்கள். நீராட வருபவர் ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்களை கழுவிட ஐயனிடம் வரும் உயிர்கள். திருச்சிற்றம்பலம்.